நீ வந்து ஆட்சி செஞ்சு மக்களை காப்பாற்ற போற. நீ நடந்து வர்றதுக்கு டிஜிபி ஆபீஸ் பாதுகாப்பு போட வேண்டியது இருக்கு. உன் கட்சி தொண்டர்களை ஒன்னால செத்து போனவனை பாக்குறதுக்கு இங்க பாதுகாப்பு போட வேண்டியது இருக்கு. நீங்க வந்து நாளைக்கு மக்களுக்காக இறங்கி செஞ்சிருவீங்க. நாளைக்கு நடுவண் அரசு, ஒன்றிய அரசு அரிசி தரலைன்னா போராடிடுவீங்க. ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களுக்கு திமுக போராடின மாதிரி, அதிமுக போராடின மாதிரி, வைகோ போராடுற மாதிரி நீங்க தெருவில் இறங்கி நின்று மக்களுக்காக பேசிடுவீங்க. ட்ரெயின் மறியல்ல பண்ணுவீங்க. நீங்களாம் ரயில் மறியல் போராட்டம் தெரியுமா உங்களுக்கெல்லாம்? கள்ளக்குறிச்சி போராட்டம் தெரியுமா? எம்ஜிஆர் ஈழத்துக்காக ஜெயலலிதா அவங்க வந்து செங்கல்பட்டுல ஒரு போராட்டம் நடத்துனாங்க தெரியுமா? ஆளுநர் எதிர்ப்பு போராட்டங்கள் தெரியுமா? எம்ஜிஆர் காலத்துல டெசோ ஒன்று கலைஞர் தலைமையில ஒருங்கிணைச்சு இந்திய தேசிய தலைவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு டெசோன்னு ஒரு போராட்டம் போட்டார். இதெல்லாம் தலைவர்கள் மக்களை சந்தித்து, தொண்டர்களை சந்தித்து, நிர்வாகிகளை சந்தித்து, ஆளுங்கட்சியை எதிர்த்து, போலீஸ் அராஜகத்தை எதிர்த்து இந்த கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. மொழி வழி மாநில உரிமைக்கு ஒரு போராட்டம், தட்சிண பிரதேசத்துக்கு ஒரு எதிர்ப்பு போராட்டம், வடவர் எதிர்ப்பு போராட்டம், தமிழ்நாடுங்கிற பேர் வாங்குறதுக்கு ஒரு போராட்டம். ஒரு மனுஷன் உண்ணாவிரதம் இருந்து செத்தே போனாரு. உங்களுக்கெல்லாம் நீங்கெல்லாம் ஒரு தலைவர், நீங்க வர்றதுக்கு 1 கிலோமீட்டர் கூட எவனும் இருக்கக்கூடாதான். ஜனாதிபதி சீன அதிபர்லாம் வந்தா இருக்கிற மாதிரி ரோடே ஃப்ரீயா இருக்கணுமா? ட்ரம்ப் வந்தா கூட இந்த அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை இருக்காது போலயே.